வல்லமை பெற்றவன் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்க வடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் மேல் ஒரு அந்த ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பனி இரண்டையும் கண்டவின் வேறொரு சொர்க்கம் உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ வணங்கிய சேவற் கொடியோரை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கு பழனியைக் கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் பெயர் பெற்றவன் மற்றொரு செட்டி கொடுப்பவன் மகள்ஷமிட்டு ஓடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டு மே வலி கொஞ்சமும் கண்டு கொள்வோம் ஆறும் அறுபதும் மாத இருபதும் மாடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் மூந்து செல்வோம் ஊருகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கு தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் திரு